நம்ம வாழ்க்கையில பல தெய்வங்களை வணங்குறோம். ஆனா நம்ம வேற மறந்துடுறோம். அதாங்க குலதெய்வம். குலதெய்வம் என்பது ஒரு கோவில் மட்டும் கிடையாது. அது நம்ம குடும்பத்தின் அடையாளம், நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம், நம்ம வம்சத்தை காப்பாத்துற ஒரு காவல் தெய்வம். இன்னைக்கு நகர வாழ்க்கையில பல பேருக்கு ஊருக்கு போக முடியல. அதனால குலதெய்வ வழிபாடும் மெதுவா குறைஞ்சிடுது. நீங்க நகரத்தில் இருக்கிறீர்களா? குலதெய்வ கோவிலுக்கு போய் ரொம்ப நாளாச்சா? சில பேருக்கு வாழ்க்கை நல்லா போகும். ஆனா திடீர்னு ஒரு நாள் முதல் தடை, தடை, தடை. பணம் கையில் நிற்காது, வீட்டில் அமைதி இருக்காது, உறவுகள் பிரிந்தே போயிடும். அப்போ நம்ம பெரியவர்கள் சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வரும். குலதெய்வத்தை மறக்காதடா எப்போதும், அது உங்க வம்சத்துக்கே காவல் தெய்வமாகும் என்று. இன்னைக்கு இந்த வீடியோல குலதெய்வ வழிபாடு ஏன் நம்ம வாழ்க்கையின் வேறாக இருக்கிறது, பங்குனி உத்திரம் நாளில் ஏன் குலதெய்வத்தை தேடி போகணும், நம்ம வாழ்க்கையோடு குலதெய்வம் எப்படி பின்னி பிணைந்திருக்கிறது, நகரத்தில் இருப்பவர்கள் வீட்டிலேயே எப்படி வழிபடலாம், இதையெல்லாம் முழுமையா தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். பூர்வீக ஊரில் இருப்பவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்வதில் பெரும்பாலும் எந்த சிக்கலும் இருக்காது. ஆனால் ஊரை விட்டு வெளியேறி நகரங்களில் குடியேறி விட்டவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்வது அரிதான ஒன்றாகவே ஆகிவிடுகிறது. குலதெய்வ வழிபாடு கிராம மக்களை நெறிப்படுத்துவதோடு அவர்களை ஒற்றுமைப்படுத்தவும் செய்கிறது. தொழில் காரணமாக பல இடங்களில் பரவி வாழும் உறவினர்களை ஒன்று சேர்த்து சந்திக்கும் வாய்ப்பை குலதெய்வ வழிபாடே ஏற்படுத்தி தருகிறது. மறைந்த முன்னோர் வழிபாடே காலப்போக்கில் குலதெய்வ வழிபாடாக மாறியதாகவும் கூறப்படுகிறது. குலதெய்வ வழிபாட்டின் மகிமை பற்றி சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குலதெய்வ வழிபாடுதான் நாளடைவில் பலரும் வணங்கும் சக்தி வாய்ந்த தெய்வ வழிபாடாக மாறியிருக்கலாம் என்று பிரபல அறிஞர் ஆறு ராமநாதன் அவர்களும் கருத்து தெரிவித்துள்ளார். இறந்து போனவர்களின் ஆத்மாவுக்கு அதிக ஆற்றல் இருப்பதாக கருதப்பட்டதால் தான் குலதெய்வ வழிபாட்டு முறை தோன்றியது என்றும் சொல்லப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு உலகின் பல நாடுகளிலும் இன்றும் நடைமுறையில் உள்ளது. வீரத்தோடு வாழ்ந்து வீரமரணம் அடைந்தவர்களுக்கு நடுக்கல் வழிபாடு செய்வது சங்க காலத்திலிருந்தே தமிழ்நாட்டில் இருந்தது. அதிலிருந்தே குலதெய்வ வழிபாடு உருவாகியிருக்கலாம் என்ற கருத்தும் நிலவுகிறது. குலதெய்வத்தை தொடர்ந்து விடாமல் வழிபாடு செய்பவர்களுக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. கணவன் மரணம் அடைந்ததும் உடன்கட்டை ஏறும் பெண்களுக்கும் இறை சக்தி இருப்பதாக நம்பி வழிபடப்பட்டது. தீப்பாச்சி அம்மன் இம்முறையில் இருந்துதான் வந்ததாகவும் கூறப்படுகிறது. இஷ்ட தெய்வ வழிபாடு போல அல்லாமல் குலதெய்வ வழிபாடு நம் வாழ்வின் ஒவ்வொரு நிலையுடனும் பின்னி பிணைந்துள்ளது.
நீர்வளம் தரும் ஐயனாரையும் நோயிலிருந்து காக்கும் மாரியம்மனையும் குலதெய்வமாக கருதும் வழக்கம் பின்னாளில் உருவானதாக கூறப்படுகிறது. சமூகத்தில் நடக்கும் தவறுகளுக்கு நீதி கேட்கும் வகையில்தான் முதலில் ஆங்காங்கே குலதெய்வ வழிபாடு நடந்தது. தவறு செய்பவர்கள் குலதெய்வங்களுக்கு பயந்து ஒழுக்கமாக வாழ்ந்தனர். ஜாதிகள் தோன்றிய பிறகு குலதெய்வ வழிபாடும் ஜாதி வட்டத்துக்குள் சென்றுவிட்டது. தமிழ்நாட்டில் சமய வழிபாடு பற்றி ஆராய்ச்சி செய்த ராபர்ட் ரெட் பீல்ஸ் என்ற சமூகவியல் அறிஞர் தமிழ்நாட்டில் பெருந்தெய்வ வழிபாடு நடக்கும் அதே அளவுக்கு குலதெய்வ வழிபாடும் உள்ளதாக எழுதியுள்ளார். குலதெய்வ வழிபாடு அன்றாட தேவைகளை நிறைவேற்றுவதாக கருதப்படுவதால் தமிழ்நாட்டில் அது தோய்வு இல்லாமல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பெரும்பாலான குலதெய்வ வழிபாடுகள் சூரியன், சந்திரன், பாம்பு புற்று, பசு, நதி, சமுத்திரம், ஆயுதம், தீபம், சூலம், பீடம், மரம், கரசம், கல், பெட்டி போன்ற அடையாள குறியீடுகளை கொண்டே நடத்தப்படுகின்றன. நோய்கள் நீங்கவும், பிள்ளை வரம் கிடைக்கவும், மழை பெய்யவும் மக்கள் குலதெய்வத்தையே பெரிதும் நம்புகின்றனர். ஊருக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையால் தான் கடந்த 100 ஆண்டுகளில் கிராமங்களில் நடக்கும் குலதெய்வ வழிபாடுகள் மிக விமர்சையாக நடத்தப்படுகின்றன. குலதெய்வம் இருக்கும் இடத்தில் பெரும்பாலும் வேப்ப மரம் அல்லது வில்வ மரம் இருக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. காணிக்கை அளித்தல், மொட்டை போடுதல், தீ மிதித்தல், தீச்சட்டி எடுத்தல், தொட்டில் கட்டுதல், பொங்கலிடுதல் போன்றவை குலதெய்வங்களுக்காக நடத்தப்படுகின்றன. தமிழ்நாட்டில் இன்றும் 90% குலதெய்வ கோவில் வழிபாடுகளில் பலியிடுதல் நடைபெறுகிறது. குலதெய்வங்களுக்கு இதிகாச அடிப்படை பெரும்பாலும் கிடையாது. இடம், தோற்றம், வாழ்க்கை நிலை போன்றவற்றை கொண்டே குலதெய்வ வழிபாடு நிர்ணயமாகிறது. தென்னிந்தியாவின் குலதெய்வ வழிபாடுகளை முதல் முதலாக ஹென்றி ஒயிட் கேட் என்பவர் ஆய்வு செய்து நூலாக வெளியிட்டார். குலதெய்வ வழிபாடு ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். குலதெய்வ வழிபாடுகளில் பூஜைகள் முறையாக இல்லாமல் பெரும்பாலும் பெரியவர்களின் விருப்பப்படியே நடக்கும். குலதெய்வங்களுக்கு கருவாடு, சுருட்டு, கஞ்சா, சாராயம் போன்றவற்றை படையல் செய்வது இன்றும் சில இடங்களில் வழக்கத்தில் உள்ளது. குலதெய்வ வழிபாடுகளில் உயர் ஜாதி இந்துக்கள் பூசாரிகளாக இருப்பதில்லை. உள்ளூர் பெண்களே பூசாரிகளாக இருப்பதுண்டு. குலதெய்வ வழிபாடுகளின் போது சாமி ஆடுபவர்கள் அருள்வாக்கு சொல்வதுண்டு. குலதெய்வங்களின் சிறப்புகள் கல்வெட்டுக்களாக இருப்பது அரிது. பெரும்பாலும் செவிவழி கதைகளாகவே இருக்கும். தமிழ்நாட்டில் உள்ள குலதெய்வங்களில் பெரும்பாலானவை பெண் தெய்வங்களாகவே உள்ளன. குலதெய்வ கோவில்களில் ராஜகோபுரம், மாட வீதிகள் போன்ற அமைப்புகள் இருக்காது. சிறிய கோவில் அமைப்பாகவே இருக்கும்.
குலதெய்வ கோவில்கள் ஆகம விதிப்படி கட்டப்பட்டிருக்காது. இடத்துக்கு ஏற்பவே அமைந்திருக்கும். குலதெய்வ கோவில்களில் திருவிழா நடத்துவது உட்பட எல்லா காரியங்களும் குலதெய்வத்திடம் உத்தரவு கேட்டே நடத்தப்படும் என்ற நம்பிக்கை உள்ளது. குலதெய்வ வழிபாடுகளில் மிகுந்த தீவிரமாக இருப்பவர்கள் தங்களை வருத்தி கொண்டு வழிபாடு செய்வார்கள். குலதெய்வ கோவில்கள் பெரும்பாலும் வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கியே கட்டப்பட்டிருக்கும். குலதெய்வ கோவில்களில் பரிவார தேவதைகளுக்கும் இடம் கொடுப்பதுண்டு. சில சமுதாயினர் குலதெய்வ வழிபாட்டை ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நடத்துகின்றனர். ஆனால் குலதெய்வ வழிபாடு செய்பவர்கள் தினமும் பூஜை செய்ய வேண்டும் என்பதும் ஒரு கருத்தாக உள்ளது. குடும்பத்தில் தொடர்ந்து அசுப நிகழ்ச்சிகள் நடந்தாலோ அல்லது தீமைகள் ஏற்பட்டாலோ குலதெய்வம் கோபத்தில் இருப்பதாக கருதும் நம்பிக்கை இன்றும் உள்ளது. தங்கள் குறைகளை தீர்க்குமாறு குலதெய்வங்களை வேண்டிக் கொள்பவர்கள் அக்குறை தீர்ந்ததும் பொங்கலிடுதல், பலியிடுதல் போன்ற நேர்த்திக் கடன்களை தவறாமல் செய்வதுண்டு. குலதெய்வ வழிபாட்டில் சைவ வழிபாடு, அசைவ வழிபாடு என இரு வகைகள் உள்ளன. பெரும்பாலும் அசைவ வழிபாடே அதிகம் நடைபெறுகிறது. கிராமங்களில் இன்றும் குலதெய்வ வழிபாடுகளில் ஆடு, கோழி, பன்றி போன்றவை பலியிடப்படுவது தொடர்ந்து நடக்கிறது. குலதெய்வ வழிபாட்டில் கன்னிமார் தெய்வங்களுக்கு நடத்தப்படும் வழிபாடும் ஒரு வகையாகும். குலதெய்வ வழிபாடுகளில் ஆகாச பூஜை தனி சிறப்புடையது. ஆட்டின் ரத்தத்தை சோற்றுடன் கலந்து ஊர் எல்லைக்கு கொண்டு சென்று ஆகாசத்தை நோக்கி எறிவார்கள். அந்த பிரசாதத்தை சிறு தெய்வங்கள் பெற்றுக்கொள்வதாக நம்பப்படுகிறது. சில சமுதாய மக்கள் தங்கள் குடும்பம் அல்லது ஊர் தொடர்பாக முடிவு எடுக்கும் முன்பு பூக்கட்டி போட்டு பார்த்தல் மூலம் முடிவு எடுப்பது வழக்கம். குலதெய்வத்துக்கு குறை வைத்தால் வம்ச விருத்தி ஏற்படாது என்பார்கள். ஒரே குலதெய்வத்தை வழிபடும் இரு குடும்பத்தினர் தங்கள் உறவை புதுப்பிக்க விரும்பினால் குலதெய்வத்திடம் சென்று வழிபாடு செய்து ஒருவர் கையால் மற்றவர் திருநீறு வாங்கி பூசிக்கொள்ள வேண்டும் என்பது பல ஊர்களில் நடைமுறையில் உள்ளது. நவீன மாற்றங்கள் மற்றும் நாகரீக வளர்ச்சிக்கு ஏற்ப குலதெய்வ வழிபாடுகளின் பூஜைகள், நேர்த்திக்கடன்கள், திருவிழாக்களில் பல மாற்றங்கள் வந்தாலும் குலதெய்வம் மீதான பயமும் பக்தியும் குறையவில்லை. குலதெய்வ வழிபாடே தமிழர்களின் வாழ்க்கை பண்பாட்டை பிரதிபலிக்கும் கண்ணாடியாக இருந்தது. தற்போதும் உள்ளது, இனியும் இருக்கும். தமிழ் மாதங்களில் 12வது மாதம் பங்குனி. நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரம் உத்தரம். எனவே 12 கை வேலவனுக்கு சிறப்பான தினமாக பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறது. அநேகமான முருகன் கோவில்களில் இந்த நாளில்தான் வருடாந்த திருவிழாக்கள், அதாவது மகா உற்சவம் நடைபெறுவது வழக்கமாகும். ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அந்த வகையில் பங்குனி பௌர்ணமி குடும்ப ஒற்றுமையை வலுப்படுத்தும் சிறப்பு பௌர்ணமியாக கருதப்படுகிறது. எனவே இந்த நாளில் குலதெய்வத்தை தேடிச் சென்று வழிபடுவது மிக அவசியமாகும். இமவான் தன் மகள் பார்வதியை சிவனுக்கு திருமணம் செய்ய தேர்ந்தெடுத்தது காஞ்சியில் காமாட்சி அம்மன் ஆற்று மணலை சிவலிங்கமாக பிடித்து வழிபட்டு சிவனின் அருளை பெற்றது. மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடந்தது. ராமர் சீதையை மணந்தது. ராமனின் சகோதரராகிய லட்சுமணன் மற்றும் சத்ருகனனின் திருமணமும் இந்த நாளில்தான் நடந்தது. இடும்பன் மூலம் காவடி தூக்கும் பழக்கம் ஆரம்பித்தது. திருப்பரங்குன்றத்தில் முருகன் தெய்வானை திருமணம் நடந்தது. ஆண்டாள் ரங்கமன்னார் திருமணம் நடந்தது. அர்ஜுனன் பிறந்தது ஆகிய அனைத்தும் பங்குனி உத்திர நன்னாளில்தான் நடந்ததாக கூறப்படுகிறது. சமஸ்கிருதத்தில் பங்குனி மாதத்திற்கு பல்குணன் என்ற பெயரும் உண்டு. இந்த பங்குனி உத்திரத்தில்தான் தர்மசாஸ்தாவான சபரிமலை ஐயப்பன் பிறந்தார். சிவனின் தவத்தை கலைக்க நினைத்த மன்மதனை சிவன் எரித்தார். ரதியின் பிரார்த்தனைக்கு இணங்க மன்மதனை சிவன் உயிர்ப்பித்த நாளும் இந்த நாள்தான். மார்க்கண்டேயனுக்காக சிவன் காலனை தன் காலால் உதைத்த நாளும் இதுதான். அதுபோல பங்குனி உத்திரம் அன்று குலதெய்வ வழிபாடுகளும் நடைபெறும். அன்றைய தினம் குலதெய்வ வழிபாடு செய்வது மிக முக்கியமானதாகும். ஒவ்வொருவரும் அவர்கள் விரும்பும் பல கடவுள்களை வணங்கினாலும் குலதெய்வ வழிபாடு மிக முக்கியமானதாகும். குலதெய்வத்தை வழிபடாமல் வேறு எந்த தெய்வத்தை நாடி சென்று வணங்கினாலும் குலதெய்வத்தின் அனுகிரகம் இல்லையெனில் புண்ணியம் இல்லை என்றும் நம்பப்படுகிறது. குலதெய்வ வழிபாடுதான் ஒருவருக்கு 100% பலனை தரவல்லது என்றும் கூறப்படுகிறது. அந்த குலதெய்வம் தான் ஒவ்வொருவரையும் அவர்களின் குலத்தையே பாதுகாக்கும் என நம்பப்படுகிறது. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் தங்களது வீட்டிலேயே குலதெய்வ படத்தை அலங்கரித்து பாரம்பரிய முறையில் வழக்கமான படையலை வைத்து மனமுருக வழிபாடு செய்யலாம். நிச்சயமாக குலதெய்வத்தின் அருளாசி குடும்பத்திற்கு கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. குலதெய்வ வழிபாட்டை எவர் ஒருவர் ஒழுங்காக செய்து கொண்டு வருகிறார்களோ அவர்கள் எந்த கிரக தாக்குதலுக்கும் ஆளாக மாட்டார்கள் என்றும் வினைகள் அனைத்தும் நல்வினையாக மாறும் என்றும் நம்பப்படுகிறது. அந்த அளவுக்கு குலதெய்வத்திற்கு சக்தி இருப்பதாக கூறப்படுகிறது. குலதெய்வத்தை குலதேவதை என்றும் அழைப்பர். தெய்வங்களில் மிகவும் வலிமையான தெய்வம் குலதெய்வமே என்றும் நம்பப்படுகிறது. எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் எல்லாவித பூஜைகள் மற்றும் வழிபாடுகளிலும் குலதெய்வத்திற்கே முதலிடம் கொடுக்க வேண்டும் என்றும் பலர் கூறுகின்றனர். குலதெய்வமே நமக்கு எளிதில் அருளை தரும், மேலும் மற்ற தெய்வ வழிபாடுகளில் பலன்களையும் பெற்றுத்தரும் என்றும் நம்பப்படுகிறது. குலதெய்வம் பெரும்பாலும் சிறு தெய்வமாகவே காணப்படும். ஆனால் அதன் சக்தியை அளவிட முடியாது. சிறு தெய்வம் என்று அலட்சியம் செய்யக்கூடாது எனவும் கூறப்படுகிறது. யமன் கூட ஒருவரின் குலதெய்வத்தின் அனுமதி பெற்றுத்தான் உயிரை எடுக்க முடியும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. நம்மில் பலர் பல தெய்வங்களை வழிபாடு செய்து வருவார்கள். அது தவறு அல்ல. ஆனால் அந்த தெய்வங்கள் குலதெய்வங்கள் ஆகாது. அவை இஷ்ட தெய்வங்கள் அல்லது இஷ்ட தேவதைகள் எனப்படும். இஷ்ட தெய்வமும் குலதெய்வத்திற்கு கீழேதான். மற்ற தெய்வங்களும் குலதெய்வத்தின் அனுமதி பெற்றே அருள் வழங்க முடியும் என்றும் கூறப்படுகிறது.
நம் குடும்பத்தை பற்றி குறி கேட்க சென்றாலும் குறி சொல்பவர் நம் குலதெய்வத்தை அழைத்து அதனிடம் கேட்டே விவரங்களை சொல்வார் என்றும் நம்பப்படுகிறது. இதை உணர்ந்த மந்திரவாதிகள் ஒருவருக்கு செய்வினை செய்யும் போது யாருக்கு செய்வினை செய்ய இருக்கிறார்களோ அவர்களின் குலதெய்வத்தை மந்திரக்கட்டு மூலம் கட்டுப்படுத்திய பிறகே செய்வினை செய்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. மற்றும் சில மந்திரவாதிகள் தாங்கள் வசப்படுத்திய தேவதைகளின் மூலம் மற்றவர்களின் குலதெய்வ விவரங்களை எளிதில் பெற்றுவிடுவார்கள் என்றும் நம்பப்படுகிறது. மந்திர கட்டுகளுக்கு கட்டுப்படாத குலதெய்வங்களும் உண்டு. அவை அந்த மந்திரவாதிகளை அழித்த வரலாறும் உண்டு என கூறப்படுகிறது. குலதெய்வம் என்பது நமது முன்னோர்களின் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள் என்றும், அந்த புண்ணிய ஆத்மாக்கள் தங்களின் குலத்தை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக பேணி காக்கும் வல்லமை கொண்டவை என்றும் நம்பப்படுகிறது. அதனால்தான் அவை குலதெய்வங்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. குலதெய்வங்களும் கர்ம வினைகளை நீக்க வல்லவை என்றும் கூறப்படுகிறது. யாருக்கு கர்ம வினைகள் அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு குலதெய்வமே தெரியாமல் போவதும் உண்டு எனவும் நம்பப்படுகிறது. குலதெய்வமே தெரியாமல் பல குடும்பங்கள் பலவித இன்னல்களை அனுபவித்து வருகின்றன. குலதெய்வம் தெரியாமல் எந்த பூஜைகள், வழிபாடுகள், பரிகாரங்கள், மந்திர ஜபங்கள் செய்தாலும் பலன் இல்லை என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே எப்படியாவது குலதெய்வத்தை கண்டறிந்து அதற்குரிய வழிபாட்டை செய்து வர வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. முன்னோர்கள் வருடத்தின் ஒரு குறிப்பிட்ட நாளில் சொந்த பந்தங்கள், உறவினர்கள், பங்காளிகள் அனைவரையும் ஒன்று சேர்ந்து கூட்டு வழிபாடு நடத்தி நிம்மதியாக வாழ்ந்தனர். அவர்களின் வாழ்க்கையில் இன்னல்கள் வந்தாலும் அவை நீண்ட நாட்கள் நீடிக்காது. குலதெய்வத்தின் அருளால் அவை சூரியனை கண்ட பனி போல விலகிவிடும் என்று நம்பப்படுகிறது. குலதெய்வம் உங்களுக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் அதை வணங்கியே ஆக வேண்டும் என்ற நம்பிக்கையும் பலரிடம் உள்ளது. குலதெய்வம் தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வமாக இருந்து நம்மை முதன்மைப்படுத்தி நமது நலன்களில் அக்கறை செலுத்தி தேவைகளை உணர்ந்து உடனடியாக அருள் தரக்கூடியது என்றும் கூறப்படுகிறது. அதனால் குலதெய்வ வழிபாடு முக்கியம். குலதெய்வ வழிபாட்டால் குழந்தை பாக்கியம் உட்பட பல நன்மைகள் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. ஒவ்வொரு குடும்பத்தினரும் அவர்களது குலதெய்வத்தை பரம்பரை பரம்பரையாக வணங்கி வருகின்றனர். அந்த குடும்பத்தினருக்கு அந்த தெய்வம் மிக பரிச்சயமானதாக இருக்கும். கடந்த காலங்களில் பங்காளிகளுக்குள் ஏற்படும் தகராறுகளை தீர்த்து வைக்கும் இடமாக குலதெய்வ கோவில்கள் இருந்தன. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்காக உருவாக்கப்பட்ட குலதெய்வ கோவில் அவர்களின் சந்ததிகளுக்கு பரம்பரை பரம்பரையாக முழு முதற் கடவுளாக விளங்குகிறது. அதனால்தான் அந்த சமூகத்தில் எந்த சுபகாரியம் நடந்தாலும் முதலில் குலதெய்வத்திற்கே முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. உதாரணமாக திருமணம் என்றாலே முதல் பத்திரிகை குலதெய்வத்திற்கு வழங்கப்படுகிறது. இது குழந்தைக்கு முதல் மொட்டை அடிப்பதற்கும் பொருந்தும். குழந்தைக்கு குலதெய்வ கோவிலில் முதல் மொட்டை அடித்தால் குழந்தை ஆரோக்கியமாக வளரும் என்றும் நம்பப்படுகிறது. குலதெய்வம் தெரியாதவர்கள் எப்படி குலதெய்வத்தை தெரிந்து கொண்டு வழிபடுவது என்ற கேள்வி பலருக்கும் எழுகிறது. மனிதன் தீராத பிரச்சனைகளால் மனக்கவலை அடைந்த போது என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி நிற்கிறான். அதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்குமா என்று குடும்ப பெரியவர்களை கேட்கிறான். சிலர் குடும்ப வழக்கப்படி கோடங்கி பார்ப்பவரை அழைத்து உடுக்கடித்து தெய்வத்திடம் குறி கேட்பார்கள். சிலர் ஜாதகத்தை குடும்ப ஜோசியரிடம் காட்டி பரிகாரம் என்ன என்று கேட்பார்கள். அப்போது அவர், உங்கள் பூர்வீக குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள், எல்லாம் சரியாகும் என்று கூறுவார். சில குடும்பங்களில் மூத்த பெரியவர்கள் இருப்பார்கள். அவர்களிடமிருந்து குலதெய்வம் பற்றி தெரிந்து கொண்டு வழிபாடு செய்யலாம். ஆனால் சில குடும்பங்களில் பெரியவர்களுக்கே அவர்களின் குலதெய்வம் எது என்று தெரியாது. அப்படியானால் என்ன செய்வது? இங்கேதான் ஜாதகம் உதவுகிறது. ஜாதகத்தை வைத்து குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியுமா? நிச்சயமாக முடியும் என கூறப்படுகிறது. ஒருவரது ஜாதகத்தில் தெய்வஸ்தானம் என்பது 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் ஆகும். 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அது தந்தை வழி பாட்டனார்களை சொல்லும் இடம். அதன் 5ஆம் இடம் ஜாதகத்தின் 9ஆம் பாவமாகும். அது அவர்களின் இஷ்ட தேவதையை சொல்லும் இடமாகும். 9ஆம் இடத்துக்கு 9ஆம் இடம் 5ஆம் பாவமாகும். அதாவது தந்தை வழிபட்ட தெய்வத்தை சொல்லும் இடமாகும். ஆகவே அந்த இரு இடங்களை வைத்து குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த இடங்கள் ஆண் ராசியா பெண் ராசியா என்பதை கண்டுபிடித்து அந்த தெய்வங்கள் ஆண் தெய்வங்களா பெண் தெய்வங்களா என தெரிந்து கொள்ளலாம். மேலும் அது நில ராசியில் உள்ளதா நீர் ராசியில் உள்ளதா என்பதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். நில ராசிகள் என்பது ரிஷபம், கன்னி, மகரம். நீர் ராசிகள் என்பது கடகம், விருச்சிகம், மீனம். அது நில ராசியா அல்லது நீர் ராசியா எதில் உள்ளது என்பதை தெரிந்து கொண்டு அந்த தெய்வம் இருக்கும் இடத்தையும் கண்டுபிடிக்கலாம் என நம்பப்படுகிறது. நீர் ராசி என்றால் ஊரின் எல்லையில் உள்ள நீர் சார்ந்த இடங்களுக்கு அருகில் இருக்கும். நில ராசியில் நின்றால் வயல்வெளி சார்ந்த இடங்களில் இருக்கும். நெருப்பு ராசி அப்படிங்கிறது மேசம், சிம்மம், தனுசு. நெருப்பு ராசியில் நின்றால் மலை மேல் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. குலதெய்வம் பற்றி வீட்டின் மூத்த பிள்ளையின் ஜாதகத்திலிருந்து கண்டுபிடிக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு குடும்பத்துக்கு ஒரு குலதெய்வமும் அதன் பரிவார தெய்வங்கள் இரண்டும் இருக்கும் என்று கூறப்படுகிறது. அதாவது உங்களுக்கு முன்பு 7 தலைமுறை பங்காளிகள் 3 தலைமுறையாக ஒன்று சேர்ந்து எங்கு வாழ்ந்தார்களோ அந்த ஊரில் அது இருக்கும். இதை குடும்பத்தில் உள்ள மூத்த பெரியவர்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சிலர் கேட்கலாம், எனக்கு மூத்த பெரியவர்கள் யாரும் இல்லை, இருப்பவர்களுக்கும் எங்கள் குலதெய்வம் எது என்று தெரியவில்லை, என்ன செய்வது என்று. அப்படி என்றால் கவலை கொள்ள வேண்டாம் என்று கூறப்படுகிறது. நிறைந்த வெள்ளிக்கிழமையன்று வீட்டின் பூஜை அறையில் விடியற்காலை பிரம்ம முகூர்த்தத்தில் குளித்துவிட்டு வழக்கப்படி நெற்றியில் இட்டுக்கொண்டு 5 முக குத்து விளக்கு ஏற்றி அதன் தண்டு பகுதியில் புதிய துணி சாற்றி பூச்சாற்றி அதற்கு முன்பு தேங்காய், பழம், வெற்றிலைப்பாக்கு வைத்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து தீபம் தூபம் காட்டி, எங்கள் குலதெய்வம் தெரியாமல் நாங்கள் மன வருத்தத்தில் இருக்கிறோம், ஆகவே எங்கள் குலதெய்வத்தை நினைத்து தங்களையே அவராக பாவித்து இந்த படையலை சமர்ப்பிக்கின்றோம், இதனை தாங்கள் ஏற்றுக்கொண்டு சீக்கிரமாக எங்கள் குலதெய்வத்தை காட்டுவீராக என வேண்டிக் கொண்டால் இறைவனின் அருளால் குலதெய்வம் பற்றிய விவரம் தெரிய வரும் என்று நம்பப்படுகிறது. இன்னொரு முறையும் உள்ளது. அது என்னவென்றால், வீட்டின் தலைவாசல் நிலையை கழுவி மஞ்சள் பூசி சந்தனம் குங்குமம் இட்டு புது துணி சாற்றி வெற்றிலை பாக்கு பழம் வைத்து பொங்கல் இட்டு நிலைப்படி பூஜை செய்து மேற்சொன்னவாறு வேண்டிக் கொண்டால் குலதெய்வம் பற்றிய தகவல் விரைவில் தெரிய வரும் என்றும் கூறப்படுகிறது. ஒரு குடும்பத்துக்கு மொத்தம் 3 தெய்வங்கள் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஒன்று ஊருக்குள் இருக்கும் மூல தெய்வம். அது பெருமாளாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், அம்மனாக இருக்கலாம். அடுத்து குலதெய்வம். பிறகு காவல் தெய்வமாக ஒரு தெய்வம் இருக்கும். அது ஆண் தெய்வமாக இருக்கலாம் அல்லது பெண் தெய்வமாகவும் இருக்கலாம். மொத்தத்தில் 18 ஆண் காவல் தெய்வங்களும் 18 பெண் காவல் தெய்வங்களும் இருக்கின்றனர் என்று கூறப்படுகிறது. ஆண் காவல் தெய்வங்களில் ஐயனார், மதுரை வீரன், காத்தவராயன், ஒண்டி கருப்பன், கருப்பண்ணசாமி, வீரனார், சங்கிலி கருப்பன், ஆகாய கருப்பன், ஆத்தடி கருப்பன், நொண்டி கருப்பன், மார்நாட்டு கருப்பன், மண்ட கருப்பன், முன்னடி கருப்பன், சமய கருப்பன், பெரிய கருப்பன், சின்ன கருப்பன் உள்ளிட்ட கருப்பசாமிகள் உள்ளனர். பெண் காவல் தெய்வங்களில் வீரமகாளி, புழுமாளி அம்மன், மகமாயி, எல்லை பிடாரி, பெரியாச்சி, எல்லை மாரி, பேச்சியம்மன், பூவாடைக்காரி, செல்லியம்மன், கன்னிமார், சீலைக்காரி, பச்சையம்மன், துலக்கானத்தம்மன், வனதுர்க்கை, செல்லாயி அம்மன், காட்டேரி அம்மன், அம்மூச்சியார், மாசாணியம்மன் உள்ளிட்ட பெண் தெய்வங்கள் உள்ளன. இந்த காவல் தெய்வங்கள் அந்தந்த பகுதிக்கு ஏற்ப வேறு பெயர்களில் அழைக்கப்படலாம். குலதெய்வ வழிபாடு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அவசியம். வருடம் ஒரு முறையாவது குடும்பத்தோடு சென்று குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டியதை செய்து வழிபட்டால் குலம் தழைத்து வரும், சந்ததியினர் சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிப்பர் என்றும் நம்பப்படுகிறது. குலதெய்வங்கள் நம்மிடம் அதிகம் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. உங்கள் கையால் ஒரு சாதாரண அபிஷேகம், ஒரு புது துணி, ஒரு கவளம் அரிசி, வெல்லம் கலந்த சோறு இவை கொடுத்தாலே போதும் என்று கூறப்படுகிறது. அவர்கள் எப்போதும் உங்கள் வீட்டின் வாசலில் காவலாக நின்று எந்த கெட்ட விஷயத்தையும் அண்டவிட மாட்டார்கள் என்றும் நம்பப்படுகிறது. இறுதியாக குலதெய்வம் என்பது ஒரு கோவில் மட்டும் இல்லை, அது நம்ம வேறு, நம்ம முன்னோர்களின் ஆசீர்வாதம், நம்ம குடும்பத்துக்கு இருக்கிற முதல் காவல் தெய்வம். நீங்க ஊருக்கு போக முடியலைனாலும் பரவாயில்லை, வீட்டிலேயே ஒரு விளக்கு ஏற்றி மனமுருக குலதெய்வான்னு கூப்பிட்டாலே போதும், அந்த தெய்வம் உங்களை விட்டுடாது. குலம் தழைக்கும், குடும்பம் ஒற்றுமையாகும், அருள் நிச்சயம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் குலதெய்வத்தின் பெயரை கமெண்டில் பதிவு செய்யுங்கள் மற்றும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இது மாதிரியான வீடியோஸை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள்.